விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக கடந்த 21 ஆண்டுகளாக ரமலான் மாதத்தில் நோன்பு இருந்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் நோன்பிருக்க துவங்கியுள்ளார். அதன் தொடர்ச்சியாக சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மலில் ஜிங்கா குழுமத்தின் சார்பில் நடைபெறும் இஃப்தார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் நோன்பு துறந்த பிறகு அங்கு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் என்றைக்கும் தனித்து களம் காணும் துணிச்சல் பாஜகவிற்கு இருக்காது என்றும், அதனால்தான் அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து அதன் துணையை நாடி வருவதாகவும் கூறினார்.
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், பாஜக அதிமுக கூட்டணி தான் அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான காய்களை அவர்கள் நகர்த்தி வருகிறார்கள். பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று திரும்ப திரும்ப அதிமுக தலைவர்கள் சொன்னாலும் கூட பாஜக அவர்களை தனியே தேர்தலை சந்திக்க விடாது, அனுமதிக்காது. அவர்களுக்கு அரசியல் நெருக்கடியை கொடுப்பார்கள். அழுத்தத்தின் அடிப்படையிலே கூட்டணியில் இணைப்பார்கள். இதுதான் நடக்கப் போகிற யதார்த்தமான உண்மை. இந்தி மொழியை யாரும் வெறுக்கவில்லை, இந்தியை படிக்க வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை, இந்திக்கு எதிரான வெறுப்பு அரசியலை நாம் விதைக்கவில்லை. முதலில் இந்த புரிதல் வேண்டும். அரசாங்கமே இந்தியை கட்டாய மொழியாக ஒரு கொள்கையாக வரையறுத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு கட்டளையிடுகிற போது அரசு இப்படி ஒரு கொள்கையை திணிக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கும். அவ்வளவுதான். இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் இந்தி பிரச்சார சபா இருக்கிறது, தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. விரும்பி படிக்கிறவர்கள் படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்களை யாரும் தடுக்கவில்லை. ஆனால் அரசாங்கமே ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற அடிப்படையில் ஒரு கொள்கையை வரையறுத்து 25-50 ஆண்டுகளுக்கு பின்னால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் அனைவரும் இந்தி பேசக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும், india முழுவதும் இந்தி பேசக்கூடியவர்களே இருக்கிறார்கள் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும், மெல்ல மெல்ல அவர்களின் தாய்மொழி கரைந்து காணாமல் போக வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு, சதி நோக்கத்தோடு மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்கிறார்கள் என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு. இதை அவர்களால் மறுக்க முடியவில்லை.
அதன் தொடர்ச்சியாக இன்று அதிகாலை சஹர் நோன்பிலும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan பங்கேற்றார்.